D D Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டால் என்ன செய்கிறது? இந்த பிரச்சனை யாருக்கு வேணாலும் ஏற்படலாம், எப்போ வேண்டுமானாலும் ஏற்படலாம். ஏன் நெஞ்சு வலி ஏற்படுது? எல்லா வயதுக்கும் வருமா? யாருக்கு இது வரும்? எதனால் வரும்? யாருக்கு வேண்டுமானாலும் வரலாம். குழந்தைங்களுக்கும் வரலாம், பெரியவங்களுக்கும் வரலாம். குறிப்பாக இப்போ இருக்கிற உணவு பழக்கம், இப்போ இருக்கின்ற அந்த வாழ்க்கை முறை, மருத்துவ சிகிச்சைகள், இதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு இந்த இதய பாதிப்பு, இந்த நெஞ்சு வலி ஏற்படுவது இயற்கையாக இருக்குது. மன அழுத்தம் மிக மிக முக்கியமான ஒரு காரணம். அதே போல் தூக்கம் இருக்காது. இரவு முழுவதுமே வேலை செஞ்சிட்ருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. அந்த வேலை பளு காரணமாக கூட இந்த நெஞ்சு வலி ஏற்படும். இதற்கு என்ன காரணங்களாலெல்லாம் இந்த நெஞ்சு வலி வரும்? நான் சொன்ன காரணங்களை தாண்டி மருத்துவ காரணங்கள் எடுத்துக்கிட்டால் இரத்த கொதிப்பு அதிகமாக இருந்தாலும் நெஞ்சு வலி வரும். அதே போல் சர்க்கரை நோய் அதிகமாக இருந்தாலும், சர்க்கரையினுடைய தீவிரம் அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் நெஞ்சு வலி வரும். அதே போல் இரத்தத்தில் கொழுப்பு சத்து அதிகமாக இருந்தாலும் நெஞ்சு வலி வரும். அதே போல் இப்போ எந்த பக்கம் வலிக்குது? வலது பக்கம் நெஞ்சில் வலிக்குதா, இடது பக்கம் நெஞ்சில் வலிக்குதா, நெஞ்சு முன்பக்கம் மட்டும் வலிக்குதா, அல்லது முதுகு பக்கமும் வலி இருக்கா, அல்லது இந்த இடது கை முழுவதுமே வலி இருக்கிறதா, மூச்சு திணறல் இருக்கிறதா, அல்லது வியர்வை அதிகமாக இருக்கிறதா, தலைவலி இருக்கிறதா, வாந்தி எதுவும் இருக்கா, அல்லது ரொம்ப ஸ்வெட்டிங் வியர்வை எதுவும் ஏற்படுதா, இந்த வலி வரும் பொழுது வியர்வை ஏற்படுகிறதா, அல்லது மூச்சு விட சிரமமாக இருக்கா, இதையெல்லாம் நாம் உற்று பார்க்க வேண்டும். ஒரு மாறுபட்ட குறிகுணம் நம்ம உடம்புல எப்போ தோன்றினாலும் யாருக்கு தோன்றினாலும் உடனே நம்ம என்ன பண்ணணும்? அருகில் மருத்துவர் இருந்தால் உடனே மருத்துவர்கிட்ட போய் நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, இரத்த அழுத்த பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும், இரத்த சர்க்கரையினுடைய அளவை பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல் இரத்தத்தின் அளவு, ஹீமோகுளோபின் அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இந்த ஹீமோகுளோபின் அளவு ஹெச்பின்னு சொல்லுவாங்க, அது குறைவாக இருந்தாலும் நமக்கு நெஞ்சு வலி ஏற்படும். அதே போல் தூக்கம் இல்லைனாலும் நமக்கு குறைஞ்சது ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் உறக்க வேண்டும். இப்போ நாலு மணி நேரம் தூங்கியிருக்காங்க அல்லது மூணு மணி நேரம் தான் தூங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த தூக்கமின்மை காரணமாக கூட நெஞ்சு வலி ஏற்படும். அல்லது மன அழுத்தம், மனக்கவலை, மன உளைச்சல், ஏதாவது ஒரு நம்ம கேட்கக்கூடாத ஒரு செய்தியை கேட்குறோம், அதிர்ச்சியான ஒரு தகவலை கேட்குறோம் அப்படின்னு சொன்னால் அதன் காரணமாக கூட நமக்கு நெஞ்சு வலி ஏற்படும். அதனால் என்ன காரணத்தினால இந்த நெஞ்சு வலி ஏற்படுகிறது என்பது இந்த பரிசோதனை மூலமாக நோயாளியிடம் கேட்டு, அல்லது நம்ம இப்போ நமக்கே தெரியும் இந்த நெஞ்சு வலி வருதுன்னா எனக்கு சுகர் கூடிருச்சு, எனக்கு ப்ரெஷர் கூடிருச்சு, நேற்று தூக்கம் இல்லை, நான் சரியாக சாப்பிடலை அப்படிங்கிற உணர்ந்து உடனே நீங்கள் என்ன பண்ணணும், மருத்துவமனைக்கு போக வேண்டும். மருத்துவமனைக்கு போய் மருத்துவரை பார்த்து என்ன காரணத்தினால் இந்த நெஞ்சு வலி ஏற்படுது என்பதை தெரிந்து மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டால் நம்ம உயிரிழப்பை நம்ம தடுக்க முடியும். எப்பொழுதுமே இந்த இதயம் பாதிக்கப்படக்கூடாது, நெஞ்சு வலி ஏற்படக்கூடாதுன்னா நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு தூங்குறது. அதே போல் எல்லா நோய்களுக்கும் இப்போ நிறைய எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சதவீத மக்கள் ஏதாவது ஒரு நோய்க்காக மருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த சிகிச்சைகளை மருந்துகளை வந்து சரியான நேரத்திற்கு ஒரு நாளைக்கு ஒம்பது மணிக்கு சாப்பிட்றது, ஒரு நாளைக்கு பத்து மணிக்கு சாப்பிட்றது, ஒரு நேரம் மறந்துடுறது, மாத்திரை கையில் இல்லைன்னா அடுத்த நாள் வாங்கி சாப்பிட்றது, இது போன்ற காரணங்களாலும் பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த நெஞ்சு வலி ஏற்படும், இரத்த கொதிப்பு அதிகமாகும், சர்க்கரை நோய் தீவிரமடையும், நமக்கு பாதிப்பு அதிகமாகும். அதனால் மாறுபட்ட குறிகுணங்கள் தெரிந்தால் உடனே நம்ம மருத்துவமனைக்கு போக வேண்டும், மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும், உயிரிழப்பை நாம் தடுக்க முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.